37 வருடமாக நடைபெற்று வரும் ஆடிப்பூர மகோற்சவத்தில் சிறப்பிடம் பெறுகின்ற பஞ்சரத பெருவிழா இன்று இனிதே நடைபெற்றது. வசந்த மண்டபத்தில் சர்வ அலங்காரங்களுடன் எழுந்தருளியுள்ள பஞ்சமூர்த்திகளுக்கு வேத மந்திர உச்சாடனத்துடனும் மங்கள வாத்தியங்களின் முழக்கத்துடனும் பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து உற்சவ மூர்த்திகள் பக்தர்கள் புடைசூழ ஆலயத்தில் உள்வீதியில் வலம் வந்தனர். பின்னர் அலங்கரிக்கப்பட்ட சித்திர தேர்களில் ஸ்ரீ பத்ரகாளி அம்பாளும் ஏனைய உற்சவ மூர்த்திகளும் பக்தர்களின் அரோகரா கோஷத்துடன் பஞ்சரதத்தில் ஆரோகணிக்கப்பட்டனர். பக்தர்கள் வடம் பிடித்திழுக்க கம்பீர தோற்றத்துடன் பஞ்சரதங்களும் பிரதான வீதியினூடாக நகர்ந்தன. கரகம், காவடி, தீச்சட்டி ஏந்தி பக்தர்கள் நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றினர். மயூராபதி ஸ்ரீ பத்ரகாளியம்மன் கோவிலின் வருடாந்த ஆடிப்பூர மகோற்சவத்தில் நாளை காலை இந்த சமுத்திர தீர்த்தோற்சவமும் மாலை இந்திர விழாவும் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.